Hi friends, Coolie திரைப்படம் பார்த்தாச்சுங்க. லோகேஷ் கனகராஜ் ஆரம்பத்திலே சொன்னார், எனக்கு நிறைய சுதந்திரம் கொடுத்துட்டாங்க, கதை, காட்சி அமைப்பு, என்னைக்கு ரிலீஸ், இதெல்லாம் கூட என் கண்ட்ரோலில் தான் இருந்ததுன்னு. உண்மைதான். ஃபுல் அண்ட் ஃபுல் இது லோகேஷ் கனகராஜ் மூவி, ரஜினி படம் அப்படின்னு சொல்கிறத விட இவன் தான் கெட்டவன், இவன் கெட்டவன், இவன் கெட்டவன் சொல்லிட்டு படம் ஃபுல்லாக ஒருத்தன் ஒருத்தர் கொலை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கடைசியில் ஒரு சில ஃபியூ ஸ்டார்ஸ் மாத்திரம் தான் மிஞ்சுறாங்க. பழைய படங்கள்லேயும் வந்து நமக்கு வயலன்ஸ், கொலையெல்லாம் வந்திருக்குங்க. ஆனால் எப்பொழுதுமே அதுக்கான ஒரு அழுத்தமான பின்பகுதி வச்சிருப்பாங்க, ஒரு பேக்ரவுண்ட் வச்சிருப்பாங்க. அந்த கொலை செய்யப்பட்ட நபர் வந்து எவ்வளோ கொடூரமாக நடந்துக்கிட்டாரு அப்படின்றத காட்சி அமைப்பிலே காட்டியிருப்பாங்க. நம்ம மனசே அந்த ஹீரோ கிட்ட ஆ கொல்லுடா குத்துடா அப்படின்னு சொல்லும், அந்த கொலை ஜஸ்டிஃபை பண்ணப்படும். ஆனால் இந்த படத்தில் உள்ள கொலையெல்லாம் எப்படின்னா, அந்த வீடியோ கேம்ல சும்மா சுட்டு தள்ளிக்கிட்டே போவாங்கல்ல, அந்த மாதிரி சுட்டு தள்ளிக்கிட்டே இருக்கிறதா படம் ஃபுல்லாக நிரப்பி வச்சிருக்காங்க. சில காட்சிகளில் வந்து கொலை செய்யப்படுற ஆளு அதுக்கான பயத்தையோ அந்த டெரரையோ கூட முகத்துல காட்டாம சிரிச்சுக்கிட்டே சாகுற மாதிரி எல்லாம் காட்சி வச்சிருக்காங்க. படத்துல வந்து லாஜிக்கே கிடையாது. ரோட்ல கொல்றாங்க, வீட்டுல கொல்றாங்க, மேன்ஷன்ல அடிதடி நடக்குது, ட்ரெயின்ல வந்து வயலன்ஸ் நடக்குது, இதுக்கெல்லாம் லாஜிக்கே இல்லை. ரஜினியுடைய நண்பரான சத்யராஜை வந்து கொன்னுடுறாங்க. அதை வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணி அதுக்கு பின்னால இருக்கிற மர்மத்தை கண்டுபிடிச்சு அந்த மாஃபியாவை பழி வாங்குறது தான் ரஜினியோட கதை. ஆனா ரஜினிக்கும் நண்பருக்கும் இருக்கிற அந்த உறவு என்ன அப்படின்றதுக்கான எந்த முன்கதையும் அவங்க காட்டவே இல்லை. அந்த நட்பின் பலத்தையும் அவங்க காட்டல. யாருக்கும் குடும்ப காட்சிகள் கிடையாது, சென்டிமெண்ட் காட்சிகள் கிடையாது. அதையெல்லாம் ஜஸ்ட் ஒன் லைன்ல சொல்லி முடிச்சிடுறாங்க. கூலின்னு சொல்றாங்க, ரஜினி கூலியோட உரிமைகளுக்காக போராடுறாரு அப்படின்னா ரஜினி கூலியா எப்போ இருந்தாரு? அந்த மாதிரி அழுத்தமான ஒரு முன்கதை, அவ்வளோ கூலிகளோட உரிமைகளுக்காக அவர் நிக்கிறாரு ஆரம்பத்துல இருந்து அப்படின்ற காட்டுறதுக்கான காட்சிகள் அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒன்லைன்ல முடிச்சிடுறாங்க. இந்த நட்புக்காகவும் கூலிகளுக்காகவும் ரஜினி வந்து கொலை பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி படம் ஃபுல்லா காட்டுறாங்க. ரஜினிக்கு வயசானதுனால அந்த காதல் காட்சிகள், ரொமான்ஸ், ஹீரோயினோட சுத்தி ஆடுறது, இந்த மாதிரி காட்சிகள்லாம் வேண்டாம்னு வெட்டிட்டாங்க, ஓகே. ஆனா வயசாயிட்டாலும் அதே மாதிரி கொலை பண்றது, வயலன்ஸ் மட்டும் வேணும், பெண்ணை ப்ராடக்டா ஒரு சந்தை பொருளா காட்டக்கூடிய மோனிகா சாங் மட்டும் வேணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இது என்ன லாஜிக் அப்படின்னு தெரியல. இதெல்லாம் தான் லோகேஷுடைய logic, the most overrated director அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரஜினிக்கும் மற்றவங்களுக்குமான உறவு என்ன, நண்பன் உறவு என்ன, ஸ்ருதிக்கும் ரஜினிக்குமான உறவு என்ன, இந்த மாதிரி காட்சிகளை விளக்கக்கூடிய கதைக்களமே அங்க இல்லை. ஆரம்பத்துல நண்பனுடைய சாவுக்கு ரஜினி போறாரு. அங்க ஸ்ருதிஹாசன் நீ வெளியே போங்க, நீங்க எதுக்கு இங்க வரீங்க அப்படின்னு ரஜினியை பார்த்து கத்துவாங்க. அது எதுக்கு கத்துறாங்க ஒன்னும் யாருக்கும் தெரியாது. அப்புறம் பவர் ஹவுஸ் அப்படின்னு ஒரு கோட் வேர்டு வைக்கிறாங்க. அது வந்து சரக்குக்கான கோட் வேர்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கான அர்த்தம், முழு அர்த்தம் என்ன அப்படின்னு கடைசி வரைக்கும் தெரியல. லாஜிக்கை நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா, கதையை எதிர்பார்த்தீங்கன்னா இதுல எதுவுமே அப்படி கிடையாது. படத்தோட வில்லனே செத்ததுக்கு அப்புறம் வில்லனுக்கெல்லாம் வில்லன், டானுக்கெல்லாம் டான் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்துல அமீர் கான் வராரு. சில மினிட்ஸ் தான் வரும்போது அசால்ட்டா ஒரு இருபத்தஞ்சு பேரை சுட்டுட்டு தான் வராரு. ஆனா ரஜினி கிட்ட வந்தோம்னா ரஜினியை பார்த்து மயங்கிடுறாரு. அவர் ரஜினியை மாத்திரம் அவர் சுடலையாம், இருக்கட்டும். ஆனா ரஜினி அவர் கூட சேர்ந்து டீல் பேசி உன் பிசினஸோட நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏ அந்த மாதிரி இருபத்தஞ்சு பேரை கொல்றான், இவன் பண்ற பிசினஸ் என்னதான் இருக்கும், அதுக்கு ரஜினி ஏன் ஓகே சொன்னாரு? இந்த லாஜிக்லாம் நம்ம கேட்கவே கூடாது.
இந்த ஒரு பேன் இண்டியா படம்னா நம்மளுடைய கல்ச்சர், கதை அம்சம், சினிமாட்டோகிராஃபி இதெல்லாம் வந்து மற்ற ஸ்டேட்ஸில் உள்ளவங்களை ஈர்த்து எல்லா இடத்துலையும் அது போய் சேருவது பேன் இண்டியா படம். ஆனால் இப்போ பேன் இண்டியா படத்தோட லாஜிக் என்னன்னா, எல்லா ஸ்டேட்ஸில் உள்ள ஸ்டார்ஸையும் பிடிச்சி கொண்டு வந்து இங்கே காஸ்டிங்கில் போடுறது தான் பேன் இண்டியான்னு சொல்லியிருக்காங்க. அந்த விதத்தில் வந்து கேரளாலேருந்து சௌபின், நாகார்ஜுனா, உபேந்திரா, அமீர் கான் எல்லாரையும் பிடிச்சி கொண்டு வந்து படத்தில் போட்டிருக்காங்க. அதில் சௌபினோடைய கேரக்டருக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கு. நாகார்ஜுனா கிட்டத்தட்ட ரஜினிக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு ஸ்டைலிஷ் வில்லனா வராரு. ஒரு காட்சியில நாகார்ஜுனாவும் ரஜினியும் சேர்ந்து ஸ்டைலிஷா தண்ணி அடிச்சுட்டே ஆடுற ஒரு டான்ஸுக்கு திடீர்னு இவ்வளோ நேரம் கேட்ட இறைச்சல் எல்லாம் அப்படியே சப்சைட் ஆகி நாகார்ஜுனாவும் ரஜினியும் ஆடும் பொழுது அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டைல், சாம், கிரேஸ் எல்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு வேற ஒரு ஃப்ளேவர்ல ஒரு மியூசிக் வந்துருச்சு. அது என்னன்னு பார்த்தா நம்மளுடைய Raja சாருடைய டிஸ்கோ டிஸ்கோ சாங், தங்கமகன் திரைப்படத்துல வா வா பக்கம் வா சாங் இருக்கு இல்லையா, அந்த சாங். அந்த சாங்குடைய வரிகள் ஒரிஜினலா எழுதுனது முத்துலிங்கம். அவர் சொல்லியிருக்காரு, அந்த சாங்குடைய அந்த ரிதம் பேட்டர்னுக்கு ஏத்த மாதிரி இருக்கிறதுனால Raja சாரும் spb யும் சேர்ந்து அதுல முடிவு கட்டி டிஸ்கோ டிஸ்கோன்னு அதுல வச்சிருந்தாங்க அப்படின்னு. அந்த டிஸ்கோ டிஸ்கோவை இங்க பிடிச்சி எடுத்துட்டு வந்துட்டாங்க இந்த பாட்டுக்கு. அதாவது இந்த நாகார்ஜுனாவும் ரஜினியும் ஆடும் பொழுது அதுல இருக்கிற அந்த ஒரு சில நொடி, அது வர்ற அந்த ஒரு சில நொடிகள், அந்த சாங்குடைய அந்த நிமிடம், அது மட்டும்தான் என்னை கவர்ந்தது. அங்க மாத்திரம் தான் நான் Raja சாரை பார்த்தேன். Raja சாரும் துள்ளல் பாடல்கள் பழைய காலத்துல கிளப் டான்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காரு. ஆனா இப்ப இருக்கிற பீட்ஸுக்கும் அதுக்குமான வித்தியாசம் என்னன்னா, அதுல ஒரு ரிதம் இருக்கும், ஒரு டிசிப்ளின் இருக்கும். Raja சாருடைய பாடல்கள் நம்மளுடைய நாடி நரம்புல எல்லாம் உற்சாகத்தை, உத்வேகத்தை கொடுத்தாலும் கூட பேரலா அதுல இருக்கிற அந்த டிசிப்ளின், அந்த ரிதம் பேட்டர்ன் காரணமாக ஒரு அமைதியும் அது கொடுக்கும். இந்த பாடல் ரொம்ப நேரம் கேட்டாலோ இல்ல திரும்ப திரும்ப கேட்டாலோ, ஏ சலிப்பு தட்டுது, I need silence, சுவிட்ச் it off அப்படின்னு நம்ம மனசு சொல்லவே சொல்லாது. அதை கேட்டுட்டே இருக்கலாம். அதை கேட்டுட்டே இருந்தாலும் நம்ம பிரெயின் செல்ஸை டம்ப் பண்ணாது. ஆனா இப்ப இருக்கிற இசை எப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ் இசையா இருக்கிறதுனால நம்மளை டம்ப் பண்றதுனாலையும் ஒரு இரைச்சலை கொடுக்கறதுனாலையும் தொடர்ந்து அதை கேட்க முடியல. ஆனா அது அந்த மாதிரி இசைக்கு நடுவுல இப்படி அத்தி பூத்த மாதிரி Raja சாருடைய ஒரு பீட்டை வந்து கேட்கும் பொழுது அப்படியே உண்மையிலேயே அது ரெட்ரோ மூமெண்டா இருக்கு. இந்த படத்துல ரஜினிக்கு டிஏஜிங் டெக்னிக் மூலமா சில காட்சிகள்ல பழைய ரஜினியை காட்டுறதுக்காக செய்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே டைம் மிஷின்னா அது வந்து இசை தான். உண்மையிலேயே நமக்கு டிஏஜிங் பண்ணி நல்ல சேர்ல உட்காந்து எயிட்டிஸ்க்கு கூட்டிட்டு போறது அந்த ஒரு சில நொடிகள் கேட்கிற அந்த Raja சாருடைய அந்த பீட், அந்த வா வா பக்கம் வா அந்த டிஸ்கோ பீட்ல வந்து அது ரஜினியும் நாகார்ஜுனாவையும் கூட வேற லைட்ல வேற ஃபிளேவர்ல நமக்கு காட்டுச்சு. அது வந்து மிகப்பெரிய ஏக்கத்தையே கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அது சரிங்க, அப்பவும் வில்லனுக்கு பாடல்கள் போட்டாங்க, தண்ணி அடிச்சு ஆடுற மாதிரி பாடல்கள் போட்டாங்க. ஆனா அந்த பீட்ஸ் வந்து ஒரு நாள் ஃபுல்லா கூட கேட்கலாம், ஒரு கேசட் ஃபுல்லா பதிவு பண்ணிட்டு கூட கேட்கலாம். நம்ம ரிமோட்டை யூஸ் பண்ண வேண்டிய தேவையே இல்லாம இருந்தது இல்லையா? நம்மளுடைய பிரெயினுக்கும் உள்ளத்துக்கும் நம்மளுடைய உடலுக்கும் கூட அது ஒரு எனர்ஜியை கொடுத்தது இல்லையா? அந்த பாடல்கள் மாதிரியான இசை இப்ப ஏன் வரல?
ஏன் வரலன்னா இப்போ உள்ள டெரெயின் அப்படி இருக்கு. ஒரு சமயத்துல டைரக்டர் பாலு மகேந்திராவும் Raja சாரும் உரையாடி இருக்காங்க. அதாவது எதை இசையை தீர்மானிக்குது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரோட டிஸ்கஷன்ல இது Raja சாரே சொன்ன ஒரு பதிவு. டைரக்டர் பாலு மகேந்திரா சொல்லியிருக்காரு, டெரெயின் அதாவது தளம், அதாவது தளம் தான் இசையை தீர்மானிக்குது. அதாவது ஒரு நதி வந்து எந்த தளத்துல ஓடுதோ அதனோட போக்கை அந்த தளம் தான் தீர்மானிக்குது. நதி மலையில வரும்போது இப்படி அருவியா தான் விழணும். நதி வந்து ஒரு ஃபிளாட் சர்ஃபேஸ்ல போகும்போது இப்படி ஆறா தான் ஓடணும். சில இடங்கள்ல பாறைகள் இடுக்குகள்லாம் போகும்போது அப்படி வளைஞ்சு வளைஞ்சு தான் போகணும். ஆகவே அந்த தளம் தான், அந்த டெரெயின் தான் நதியோட போக்கை தீர்மானிக்கிற மாதிரி கதைக்களம், கதை எப்படி ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோட போகுது, அதுல என்னென்ன சமாச்சாரங்கள் இருக்குங்கிறது தான் இசையுடைய அமைப்பை தீர்மானிக்குது அப்படின்னு டைரக்டர் பாலு மகேந்திரா சொன்னது போல இப்போ இந்த கதையில எதுவுமே இல்லை, கதையே முதல்ல இல்லை. ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஒருத்தரை ஒருத்தர் மாத்தி மாத்தி சுட்டு தள்ளுற மாதிரியே எடுத்து வச்சிருந்தா அதுல என்ன இசை இருக்க முடியும்? அந்த இசையும் அதே டெரெயின்ல தான் பயணிக்க வேண்டியிருக்கும். அதுதான் இதுக்கான ரீசன். தமிழ் சினிமா உலகமும் தமிழ் ரசிகர்களும் ரிஃப்ளெக்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, தொடர்ந்து நம்ம மைண்டுக்கு என்னத்தை நம்ம ஃபீட் பண்ணிட்டு இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மைண்டும் டியூன் செய்யப்படும். இதுல வந்து ரஜினியோட தப்புன்னு நம்ம முழுமையா சொல்லிட முடியாது. ஏன்னா ரஜினி வந்து ஒரு இன்டெலிஜென்ட் பிளாட்டோட என்கவுண்டர் கூடாது அப்படின்னு ஒரு கருத்தை சமூகத்துக்கு சொல்லக்கூடிய விதமா விறுவிறுப்போட எடுத்த வேட்டையனுக்கு முழு சக்சஸ் கிடைக்கல, பாதி சக்சஸ் தான் கிடைச்சது. ஆனா வெறும் வெட்டு குத்து கொலை, லாஜிக்கே கிடையாது, கதையே கிடையாது. ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் வயலன்ஸையும் இறைக்கிற இசையும் ஃபில் பண்ணி வைக்கிற படங்களை நம்ம வந்து மாஸ் ஹிட் பண்ணிடுறோம். அதனால அவர் திரும்ப இதே பாதையில போக வேண்டியதா இருக்கு. இது டிராவல், அவருடைய டிராவலா நம்ம தான் டிசைட் பண்றோம். அதனால இது போன்ற படங்களை நம்ம ஃபில்டர் பண்ணுவதன் மூலமாக தான் நல்ல திரைக்கதை, நல்ல படம், நல்ல இசை வருவதற்கான பாதையை நம்ம அமைச்சுக்க முடியும். இந்த படத்துல இருக்கிற கதாபாத்திரங்கள் எதுக்குமே ஒரு ஃபேமிலி லைஃபோ இன்னொரு மனிதரோட இருக்கக்கூடிய உறவுகளை விளக்கும் காட்சிகளோ கண்டிப்பா கிடையவே கிடையாது இந்த படத்துல. அப்போ எங்க ஜென்ரேஷனுக்கு எது நம்ம ஃபீட் பண்றோம்? நகைச்சுவை, காதல், காமம், சென்டிமெண்ட், ஃபேமிலி லைஃப் இப்படி எதுவுமே இல்லாமல் தொடர்ந்து வயலன்ஸையும் நம்ம ஃபீட் பண்ணிட்டு இருந்தோம்னா அப்புறம் அவங்கெல்லாம் வயலண்டா இருக்காங்க, இந்த ஜெனரேஷன் பெக்யூலரா பிஹேவ் பண்றாங்க, பேப்பரை இப்போ திறந்தாலே கொடூரமான கொலைகளை தான் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்றதுக்கான அருகதே நமக்கு இல்லாம போயிடும். ஏன்னா நம்ம இதை தான் ப்ரொமோட் பண்றோம், இதை தான் வளர்த்து எடுக்கிறோம். இந்த பதிவை Raja சார் ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து சுவாரஸ்யமான தகவல்களோடும் Raja சாரோடும் பயணிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி வச்சுடுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.